தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ச பலாத் ஆக்ருஷ்ய மோகாய மகாமயா பிரேச்சதி துர்கே ஸ்மிருதா ஹரசி பீதி மசேஷு ஜந்தோகோ ஸ்வஸ்தாய் ஸ்மிருதா மதிமதீவ சுபாம் ததாசி தாரித்ரி துக்க பயகாரணி காத்துதன்யா சர்வோபகார கருணாய சதாத்திர சித்தா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபகம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபிஷ்டாம் துவாம் ஆசிரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆசிரிதா ஹயா ஸ்ரேதாம் பிரயாந்தி சர்வாபதா பிரசமனம் திரைலோகே சாகிலேஸ்வரி ஏவமேவ துவயா காரியம் அஸ்மத் வைரி விநாசனம். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம்: ரிஷப ராசியில குரு செவ்வாய் சேர்க்கை. சந்திரன் தன் பயணத்தை மிதுன ராசியிலிருந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி துவக்கிறாரு. கடக ராசியில சூரியன் இருக்காரு. இந்த கடக ராசியில சூரியன் வர்றது வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் ஜூலை 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு மேலே. அதுக்கப்புறமா சிம்ம ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை. கன்னி ராசியில கேது இருக்காரு. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால ஆவணி மாத பிறப்பு, ஆவணி மாதம் மாத பிறப்பு ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரகதியில சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் ஆகஸ்ட் 24ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சஸ்தானத்தை அடைகிறார். ஆனால் இந்த நீச்சஸ்தானத்தில் கேதுவோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் இருக்காரு. குருவின் பார்வையில், குருவின் 5ஆம் பார்வையில் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். அதே சமயம் இந்த மாதத்தில் செவ்வாய் ஆகஸ்ட் 26ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள், அதாவது நல்ல விசேஷமான நாட்கள். ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு. ஆகஸ்ட் 5 ஆடி அமாவாசை. ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம், ஆண்டாளுக்கு விசேஷமான நாள். ஆகஸ்ட் 8 நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி. ஆகஸ்ட் 16 வரலட்சுமி விரதம். ஆகஸ்ட் 18 நடராஜர் அபிஷேகம். ஆகஸ்ட் 19 பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், யஜுர் உபாகர்மா. ஆகஸ்ட் 20 காயத்ரி ஜபம். ஆகஸ்ட் 22 மகா சங்கடகர சதுர்த்தி. ஆகஸ்ட் 26 கோகுலாஷ்டமி. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த ஆகஸ்ட் பிறந்தெடுத்துனா அம்பாள் தான் வர்றது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு வரும்போதே எல்லா பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வருவாள்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட விசேஷமான மாதம் இந்த ஆடி மாதமும் ஆவணி மாதமும். இந்த மாதங்களில் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி மாதம் பாதி, ஆவணி மாதம் பாதி, முதல் பாதி. இந்த 2 மாதங்களிலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு என்னென்ன பலன்கள் பரிகாரங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள், நல்ல வளர்ச்சி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வாருங்கள் பார்ப்போம். கன்னி ராசி. அன்பார்ந்த கன்னிராசி நண்பர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை. இதில் குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு தந்தை வழியில் காரிய வெற்றி, வழக்குகளில் வெற்றி, பூர்வீக சொத்துல வெற்றி ஏற்படுறது போன்ற விஷயங்கள் நடக்கும். உங்கள் ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கியத்திலும் தெளிவான சிந்தனையினாலும் முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் முழுவதும் குரு செவ்வாய் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மாத பிற்பகுதி செவ்வாய் காரணமாக உங்களுக்கு காரிய வெற்றி, இடமாற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபாரம், அதாவது பூமி தொடர்பான வியாபாரம் பண்ணக்கூடிய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வீடு புரோக்கர்ஸ்க்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீங்கள் விவசாயம் பண்ணுறவராக இருந்தால் உங்கள் நிலத்தில் முதலீடு செஞ்சு புதுசாக 1 ஏக்கரோ 2 ஏக்கரோ வாங்குறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய மாதம். இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள், காரிய வெற்றி ஏற்படுத்துகின்ற நாட்கள் ஆகஸ்ட் 1, 2, 3, 4, 5, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 15ஆம் தேதி மதியம் 1 மணி வரை. அதன் பிறகு 16, 17, 18, 19ஆம் தேதி மாலை 7 மணி வரை. அதன் பிறகு 21ஆம் தேதி மாலை 7 மணி முதல் 23ஆம் தேதி மாலை 8 மணி வரை, இரவு 8 மணி வரை. அதன் பிறகு 28ஆம் தேதி இரவு 11 மணிக்கு மேல் ஆரம்பித்து 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய, அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். இதில் சந்திராஷ்டம நாட்கள்னு மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற, சனியின் பார்வையில் உங்கள் கௌரவத்தை போக்கக்கூடிய தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள்னு பார்த்தா ஆகஸ்ட் 23ஆம் தேதி ராத்திரி 7:54 ஆகஸ்ட் 25ஆம் தேதி ராத்திரி 10:29 வரைக்கும் உங்களுக்கு மன சஞ்சலத்தையும் அலைச்சலையும் ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். வாக்கு கொடுத்துட்டோம், அந்த வாக்கு கொடுத்ததுனால எல்லா விஷயத்தையும் பண்ணணும்னு நினச்சிட்டு பண்ணுவீங்க. அது உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்தும், எதிரிகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பேசக்கூடிய வார்த்தைகளில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். இந்த கன்னிராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்வை இருந்தது, அதனால் வாக்குவாதங்கள் நிறையா இருந்தது. இப்போ குடும்பஸ்தானத்துக்கு எந்த கிரகத்தின் பார்வையும் இல்லை. குடும்பஸ்தானாதிபதி இந்த மாத பிற்பகுதியில் உங்கள் ராசிக்குள்ள பயிற்சியாகி நீச்ச பங்கத்தை அடையும் பொழுது கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படும். அதாவது அருவி மாதிரி பணம் கொட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு இந்த மாத பிற்பகுதியில், அதாவது என்னைக்குன்னு பார்த்தேன்னா 24ஆம் தேதிக்கு மேலே அந்த மாத கடைசியில் ஒரு வாரம் கடைசி வாரம் இருக்கு பாருங்க, எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரியாது. மழை பெய்யாமல் பணம் அருவியில் தண்ணி கொட்டினா எப்படியோ அது மாதிரி உங்களுக்கு பண அருவியாக கொட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மீடியா தொழில் சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சுக்கிரன் நீச்சபங்க பலனை அடைகின்ற பொழுது வளர்ச்சி ஏற்படும், எழுச்சி ஏற்படும். விரயஸ்தானாதிபதியான சூரியன் ஆகஸ்ட் 16ஆம் தேதி விரயஸ்தானத்துக்கு வருகின்ற பொழுது உங்களுக்கு அரசாங்க வகையில் அல்லது தந்தை வழியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில தந்தையின் ஆரோக்கியம், உங்களுக்கு தந்தைக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இருந்ததுன்னா அந்த பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிரச்சனை வந்து ஒன்றா உங்களை அவர் வெளியில் போக சொல்லுவார், அல்லது அவர் வெளியில் போகிற என் பங்கை கொடுறான்னு எடுத்துகிட்டு போவார். அதாவது உங்களுக்கு பங்கை கொடுத்துட்டு அவர் வெளியில் போவார். இதனால் நீங்கள் உங்களுக்கு இழப்புகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அரசாங்க வகையில் அனாவசியமான தண்ட செலவு ஏற்படும், ஃபைன் கட்டுற மாதிரி வரும். நீங்கள் ஏதாவது அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் ஃபைன் கட்டுற மாதிரி வரும். நீங்கள் வண்டியில் போகும்பொழுது கூட கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அரசு அதிகாரிகள் டிராஃபிக் போலீஸ்கிட்ட மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னிராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் வளர்ச்சியை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரித்து முன்னேற்றமான மார்க் வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. பெரிய வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம் இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு படிங்க, உங்கள் எதிர்காலத்தை வளப்படுத்தி கொள்ளுங்கள். இந்த கன்னி ராசியில் பிறந்த சுய தொழில் அதிபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, MSME வச்சுருக்கிறவங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த மாதம் உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய நாட்கள். அது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். அரசாங்கம் உங்கள் பேரில் ஏதாவது குற்றம் சொல்லியிருந்ததுன்னா அதுலேயும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது மாதம் முற்பகுதியில். ஸோ உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புதன் லாபஸ்தானத்துக்கு போகும் பொழுது, அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் 22ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது சார் அப்படின்னு கேட்டால், மாமரத்தை பாதுகாக்க வேண்டும். மாமரத்துக்கு தண்ணீர் விட்டு அதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் போட்டு அதை பாதுகாக்கிறது அவசியம். அது மட்டும் இல்லாமல் மாமர கன்று இருந்ததுன்னா அந்த கன்றை எடுத்து கொண்டு போயிட்டு நல்ல இடத்துல வச்சு அதை பாதுகாக்கணும். அதாவது ஒரு குழந்தையை பாதுகாக்கிற மாதிரி நீங்கள் அந்த மாமர கன்றுகளை பாதுகாத்து வருவதன் மூலமாக உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு சுப விஷயங்கள் குடும்பத்தில் நடப்பதற்கு அந்த மாமரம் வளர்ச்சி உங்களுக்கு துணையாக இருக்கும். உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை இந்த மாதம் மட்டும் என்ன ஸ்பெஷல்னா எல்லாமே வந்து மரம் செடி கொடிகளாக சொல்லியிருப்பேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து மரம் செடி கொடிகள் இருந்தால் மட்டுமே தான் நம்ம நிலையாக உயிர் வாழ முடியும், நம்மளுடைய சந்ததிகள் உயிர் வாழ முடியுங்கிற நிலைமை. ஏன்னா நிறைய இடத்துல இந்த என்விரான்மெண்டல் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், என்விரான்மெண்டல் கெடுதல்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்காக தான் இந்த பரிகாரமே. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்படும். அதே சமயம் உலக சுகாதாரமும் மேம்படுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கும் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து வாஸ்துவை பற்றியும் வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வாஸ்து பற்றிய பரிகாரங்களையும் உங்களுக்கு அறிந்து கொள்வதற்கு, உங்களுடைய தனிப்பட்ட இடங்களுக்கு உண்டான வாஸ்து பரிகாரத்தை அறிந்து கொள்வதற்கும் அடியனை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த மாதம், இந்த ஆடி மாதத்தில், ஆவணி மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான பலன்கள் நற்பலன்களை ஏற்படுத்த வேண்டும், நல்ல சந்தோஷமான அனுபவங்களை தர வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.